அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்று மார்கழி 25. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோ, சோதி மணிமாடன் தோன்றுமோ, நீதியா நல்ல பத்தர் வாழுமோ, நான்மறைகள் ஓதுமோ, ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமநடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரே ஐயம் சுமப்பதும் வம்பு. இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் தன்னுடைய தோழிகளோடு சேர்ந்து கிருஷ்ணனிடம் எங்களுடைய வருத்தம் தீர வேண்டும், அதற்கப்புறம் மகிழ்ச்சி வேண்டும், வருத்தமும் தீரணும் மகிழ்ச்சியும் உண்டாக்க வேண்டும் என்று வேண்டுகிறாள். பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பரிதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அதாவது ஒருத்தி மகனாய் பிறந்து என்றால் தேவிக்கு ஒருவர் தான் அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறாள். என்னென்னா பகவானையே தன்னுடைய மகனாக பெற்றாளாம். அதே சமயம் வளர்ப்பு நன்றாக இருக்கணும் இல்லையா, அதை யசோதா மட்டும்தான் அந்த வளர்ப்பில் உயர்ந்தவளாக இருக்கிறாளாம். அதனால தான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று சொல்கிறாள். மேலும் கம்சன் ஏதாவது துன்பம் விளைத்து விடானோ என்று ஒளித்து வைத்திருந்தார்களாம் கோபர்கள். நெடுமாலே கண்ணன் என்கிறாள் கோபியர். அதாவது கம்சனை கொன்றதால் மட்டும் அவன் பெரிய மால் கிடையாது, பெரிய பகவான் கிடையாது. வசுதேவனுடைய உள்ள அபிமானத்தால் அவருடைய மித்திரனான நண்பனான நந்தனிடத்திலும் அவளை சேர்ந்த கோபர்களிடமும் அவர்களின் பிரஜைகள் என்று தங்களிடமும், அதாவது ஆண்டாள் தங்களுடைய தோழிகளோடு தன்னை சொல்கிறார், தங்களிடம் அபிமானம் நெடுக நீண்டு வந்து நிற்பதாலே, அதாவது அவருடைய கருணையானது ஒத்தரிடம் மட்டும் இல்லையா, எல்லாரிடத்திலும் பரவி இருக்கிறதாம், அப்படி உள்ளது. அதைத்தான் நெடுமாலே என்று பெருமாளை அழைக்கிறாள். அப்புறம் ஒளித்து வளர என்று சொல்வதனுடைய தாத்பரியத்தை தெரிந்து கொண்டு ஆச்சாரியனுடைய வைபவத்தை பார்க்கலாம். அதாவது ஒளித்து வரல என்பதை, அதாவது ராமானுஜாச்சாரியார் அந்த ஜெகதாச்சாரியாருக்கு முன்னால் வரை இந்த ரகசிய மந்திரங்கள் எல்லாம் அந்த துவயம், திருமந்திரம், சர்மஸ்லோகம் போன்ற ரகசிய திரய மந்திரங்கள் எல்லாம் ஓரான் வழியாகவே சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. அது ரகசியமாகவே இருந்தது. எப்படின்னா ஒரு ஆச்சாரியன் அந்த ஆச்சாரியனுக்கு ஒரு சிஷ்யன் அவர்கிட்ட சொல்லுவா, அந்த சிஷ்யன் அவர் ஆச்சாரியனோட தன்னுடைய சிஷ்யன்ட்டு சொல்லுவா, அந்த சிஷ்யன் தன்னுடைய அடுத்தது அவர் ஆச்சாரியன் வந்து தன்னுடைய சிஷ்யன்ட்டு சொல்லுவா. அது மாதிரி ஓரான் வழியாகவே இருந்து வந்தது. ஆனால் ராமானுஜர் காலத்திற்கு பிறகு அவர் ஆசையுள்ளோரெல்லாம் இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று அவர் வரையறுத்தார். அந்த ஒரு ஒரு இது இருந்தது, அதுக்கு ஒரு வரை இருந்தது. அந்த வரையை அவர் அறுத்து நீக்கினார். அதுதான் அதுக்கப்புறம் 74 சிம்மாசனாதிபதிகளை அவர் நியமித்தார். அந்த மடங்களில் இருந்த ஆச்சாரியர்களின் முண்டு எல்லாரும் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி அதனுடைய அர்த்தங்களெல்லாம் தெரிந்து கொண்டு பகவான் திருவடிகளையே பற்றி கொண்டு மோட்சத்தை அடையலாம். இவ்வுலக ஜீவர்களெல்லாம் அவர்களுடைய சிஷ்யர்களாக ஆக்கி எப்படி பெருமாளை அடைய முடியுங்கிறத அவர் ராமானுஜாச்சாரியாருடைய காலத்துக்கு பிறகுதான் அந்த மாதிரி செய்யப்பட்டது. இதனால் இந்த பிரஜைகள் இன்று இவ்வுலகில் இன்று வரைக்கும் உள்ள பிரஜைகள்லாம் உய்வதற்கு ஒரு வழியாக அமைந்தது. அப்படி ஒரு ஆச்சாரியர் இருந்தார். அவர் என்னென்னா இந்த ஜெகதாச்சாரியார் என்று போற்றப்படும் பெருமானாருக்கு பிரேமையாக இருந்தார். அவர் மேல் பக்தி கொண்டு வந்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சாரியனுடைய வைபவத்தை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அவர் கிடாம்பி ஆச்சான் என்று சொல்லப்படுகிறது. எப்படி இவர் சித்திரை மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் அவதரித்தார். ஆத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சமயம் உடையவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவர் உஞ்சவிருத்தி பிக்ஷை சமர்ப்பிக்கும் பொழுது உணவில் விஷத்தை கலந்து கொடுத்து கொல்ல நினைத்தாராம். ஏன்னா அந்த காலத்தில் நிறைய இவருக்கு விரோதிகள் இருந்தார். யார்? எம்பெருமானாருக்கு. பகவத் கிருபையினால் உடையவர் உயிர் தப்பினார். இந்த செய்தி கேட்டு திருக்கோஷ்டியூர் நம்பி, ராமானுஜருடைய ஆச்சாரியன், கோட்டியூரிலிருந்து ஸ்ரீரங்கம் வந்தாராம். அவரை எதிர்கொண்டு அழைக்க உடையவர் சென்றார். அவர் அதை கேட்பட்டு ஐயோ வரணுமேனு வரார். இவர் வரவேற்கிறதுக்கு ராமானுஜர் போகிறார். அப்போ ஒரு காவேரியில் தண்ணி இல்லை, ஆற்று மணல் தான் இருந்ததாம். பயங்கர வெயில், கொதிக்கும் வெயிலில் ஆற்று மணலும் கொதித்துதான். உடையவர் நம்பியை சேவிக்க சாஷ்டாங்க பிரணாமம் செய்தார். சாஷ்டாங்கமாக விழுந்து தன்னுடைய ஆச்சாரியனாச்சே, ஸோ விழுந்து சேவித்தாராம். நம்பி அவரை எழுந்திருக்கும்படி சொல்லவில்லையாம். பொதுவாக சொல்லுவாள், நம்ம விழுந்த ஆச்சாரியனை சேவிச்சுட்டே இருக்கணுமா, அவர் போருன்னு சொன்னால் தான் நம்ம எழுந்துக்கணும், அது வரைக்கும் சேவிக்கணும் அப்படிம்பா. அது மாதிரி இவர் சேவிக்கச்சே நம்பி என்ன பண்ணாராம், அவர் எழுந்துருன்னே சொல்லவே இல்லையாம். பார்த்தா மணல் ஒரு பக்கம் கொதிக்கிறது, வெயில் வேறு அடிக்கிறது. அதை அந்த வெயில் பட்டு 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 எம்பெருமானுடைய திருமேனி வாடி வதங்கி விட்டுதான். அதை பார்த்த அருகிலிருந்து கிடாம்பி ஆச்சான் பொறுக்கவே இல்லையாம். அது இது என்ன சிஷ்ய ஆச்சாரிய கிரமம், விஷம் வைத்தவர் செயலை விட இது மிக கொடுமை என்று சொல்லிவிட்டு உடையவருடைய திருமேனியை வாரி எடுத்து அணைத்து கொண்டாராம். இதை எதிர்பார்த்த திருக்கோட்டியூர் நம்பி இவருடைய பரிவை கண்டு மெச்சி உடையவருக்கு தளிகை கைங்கரியம் செய்ய நியமித்தார். அதனால் இவரை தான் அந்த மடப்பள்ளிகைக்கு தளிகை பண்ணி ராமானுஜருக்கு பண்ணணும், சிஷ்யை பண்ணணும்னு திருக்கோஷ்டியூர் நம்பி இருந்தாலும். ஸோ ஒரு சமயம் கிடாம்பி ஆச்சான் திருமாலிருஞ்சோலை அழகரை சேவிக்கும் பொழுது ஆளவந்தாரின் சோத்திரத்திலிருந்து அபராத சகஸ்திர பாஜனம் என்னும் ஸ்லோகத்தை சொன்னார். அதில் அகதீம் என்ற சொல்லை கேட்டு அழகர் கிடாம்பி ஆச்சானை கடாட்சித்து, நீ ராமானுஜரின் அடியவனாக இருக்கும் பொழுது அகதி என்று சொல்லிக் கொள்ளக்கூடாது என்று தெரிவித்தாராம். பெருமாளே சொன்னாராம், அகதின்னு சொல்லக்கூடாது, நீ தான் அதாவது ராமானுஜரை பின்பற்றுபவர்கள் எல்லாம் யாரும் இல்லையேன்னு நினைக்கக்கூடாது. ராமானுஜருடைய திருவடிகளை பற்றினவர்களுக்கு அம்மா, அப்பா, தங்கை, தாயின்னு எல்லாருமே ராமானுஜரே தான். ஒரு நாள் ஸ்ரீரங்கம் மடத்தில் வந்து வைஷ்ணவ ததியாராதம் நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது கிடாம்பி ஆச்சான் ஒரு வைஷ்ணவருக்கு தாகத்திற்கு தீர்த்தம் சாதித்தாராம். பக்கவாட்டில் நின்று கொண்டு தீர்த்தம் சாதித்தாராம். இதை பார்த்த உடையவர் இவர் முதுகில் அடித்து நேராக இருந்து கொண்டு தீர்த்தம் சாதிக்க சொன்னாராம். உடனே கிடாம்பி ஆச்சான் பணிமானம் பிழையாமே அடியேனை பணி கொண்ட என்ற பாசுரத்தை சொல்லி உடையவருக்கு நன்றி தெரிவித்தாராம். பணிக்கா நான் வந்து குனிந்து இந்த மாதிரி தப்பான விஷயத்தை செஞ்சிட்டேனே, ஓரமாக நின்று பண்ணிட்டேனே, அதற்கு என்னை பணி கொண்ட, அதை என்னை திருத்தி பணி கொண்ட அப்படிங்கிற பாசுரத்தை சொல்லிகிட்டே நன்றி தெரிவித்தாராம். இளையாழ்வார் என்ற ஒரு வைஷ்ணவர் ஆச்சானிடம், எம்பெருமானாருடைய சிஷ்யரான வயது முதிர்ந்த நீர் வயது குறைவான பட்டரிடம் தாழ நின்று பழகுவது ஏன் என்று கேட்டாராம். அதற்கு இந்த கிடாம்பி ஆச்சான், ஒரு சமயம் எம்பெருமானார் நம்முடைய அடங்கலும் நம்மை நினைத்திருக்குமா போலே பட்டரை நினைத்திருங்கோங்கள் என்று சொல்லியிருக்கிறார் என்று பதில் சொன்னாராம். எம்பெருமானார் என்ன சொன்னாராம், என்ன மாதிரியே நீங்கள் பட்டரையும் நினைத்துக்கணும் அப்படின்னு சொல்லவே ஒரு ஆச்சாரியன் சொன்ன விஷயத்தை அதில் கட்டாயமாக சிஷ்யன் செய்யணும், அதனால் பட்டரை நான் தாழ பணிந்தேன் அப்படிங்கிறாராம். உடையவர் ஸ்ரீபாஷ்யம் எழுதி முடித்தவுடன் அந்த கோஷத்தை ஸ்ரீகோஷத்தை இவரிடம் கொடுத்து காஷ்மீரத்தில் ஸ்ரீ சாரதா பீடத்தில் வைத்து அங்கீகாரம் பெற்று வரும்படி சொன்னாராம். இவரும் அங்கு சென்று அங்கீகாரம் பெற்றபோது சரஸ்வதி தேவி உடையவருக்கு பாஷ்யக்காரர் என்ற பட்டம் வழங்கினாராம். காஷ்மீரம் போய்விட்டு திரும்பும் வழியில் ஒரு தயிர் விற்கும் கோபிகை தயிரை விலைக்கு கொடுத்தாளாம். பணத்திற்கு பதில் மோட்சம் கொடுக்கும்படி கேட்டாளாம். மோட்சம் கொடுக்க திருவேங்கடவனுக்கு மட்டும் அதிகாரம் உண்டு என்று இவர் சொன்னாராம். அந்த கோபிகை, அப்படியானால் திருவேங்கடவனுக்கு நீ ஒரு சீட்டு கொடும் அப்படின்னு, அதாவது இந்த கிடம்பி ஆச்சானை கேட்குறாளாம். அதை கேட்டு வாங்கி திருமலைக்கு சென்று வேங்கடவனம் சமர்ப்பித்தாளாம். திருவேங்கடவனும் அவளுக்கு மோட்சம் கொடுத்தார் என்று குரு பரம்பரையில் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த கிடாம்பி ஆச்சானுக்கு வேதாந்த உதயணன் என்ற விருது பெயரை ராமானுஜர் அனுகிரகித்தாராம். நியாய சாஸ்திரத்தில் உதயணன் என்று ஒரு பெரிய சிறந்த நிபுணன் அப்படின்னு சொல்கிறாராம். ராமானுஜருடைய சிஷ்யனாக வேற இருக்கிறார். அதை சொன்னதுனால இவருக்கு அந்த பட்டமானது கிடைச்சதாம். இவருடைய குமாரர் கிடாம்பி ராமானுஜாச்சாரியார், அவருடைய குமாரர் கிடாம்பி ரங்கராச்சாரியார், இவருடைய குமாரர் கிடாம்பி அப்புள்ளார். இந்த கிடாம்பி அப்புள்ளாருடைய சகோதரி தோத்தாத்திரி அம்மையார். அந்த தோத்தாத்திரி அம்மையாருடைய குமாரர் தான் உலகம் புகழும் வேதாந்த தேசிகன். அவர் பேர் ஸ்ரீ வெங்கடநாதன் பேர். தேசிகன் சொல்கிறோமே, அவர் இவருடைய ராமானுஜருடைய வழியில் வந்தவாளுடைய குலத்தில் வந்தவர் தான் அந்த தேசிகன். கிடாம்பி ஆச்சான் வம்சத்தில் பிறந்தவர். சமீப காலத்தில் இருந்த உவே சிங்கப்பெருமாள் சுவாமியும் அவருடைய ஸ்வீகாரர் புத்திரர் காரப்பாங்காடு வெங்கடாச்சாரிய சுவாமியும். தற்சமயம் திருமலை திருப்பதி பெரிய ஜீயராக உள்ள ஸ்ரீ ரங்கராமானுஜ ஜீயர் சுவாமி கிடாம்பி ஆச்சான் வம்சத்தைச் சேர்ந்தவர். ராமானுஜருக்கு மாமாவான பெரிய திருமலை நம்பி கிடாம்பி ஆச்சானுடைய அத்தையின் கணவர். பெரிய திருமலை நம்பி கிடாம்பி ஆச்சானை ராமானுஜரிடம் ஆசரிக்க செய்தார்.
நம்மாழ்வார் அருளி செய்துள்ள திருவிருத்தத்திற்கு கிடாம்பி ஆச்சான் தனியன் அருளி செய்தார். அந்த கிடாம்பி ஆச்சானுடைய திருவடிகளையே நாம் ஆசிரியத்து அந்த திருவடியை வணங்குகலாம். ஏன்னா கிடாம்பி ஆச்சான் ராமானுஜர் சிஷ்யன். ஸோ நம்ம கிடாம்பி ஆச்சாரன் நம்ம வந்து திருவடிகளை பற்றினால் அது ராமானுஜர் திருவடிகளை பற்றினதாக ஆகும். ஸோ இதிலேருந்து இந்த ஆச்சாரிய பரம்பரையினுடைய வைபவத்தை நாம் பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு ஆச்சாரியனை பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகிடுது. நேற்றுக்கு காஞ்சிபுரம் வரைக்கும் போயிட்டு ராத்திரி வரத்துக்கு லேட்டாகிடுது. அதனால் காலையில் என்னால் கொடுக்க முடியல. இப்போ இன்றைக்கி இந்த பாசுரத்தை சொல்லிட்டேன். நாளைய பாசுரமும் வேறொரு ஆச்சாரியனுடைய வைபவத்தையும் நாம் பார்க்கலாம். அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாயமாக எல்லோருக்கும் நமஸ்காரம்.